அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை நாற்பத்தி ஆறாவது குறள். அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போஒய் பெறுவது எவன்? ஒருவன் அறநெறிப்படி இல்வாழ்க்கை நடத்தினால் அதைவிட அவன் வேறு நெறியில் போய் பெறத்தக்கது ஒன்றுமே இல்லை. பழி அஞ்சி பகுத்து உண்டலும் அன்புடைமையும் என அறத்துடன் வாழ்ந்தால் வானப்பிரஸ்தம் என்ற வெளியில் சென்றாலும் பெறத்தக்கது ஒன்றுமில்லை, பயன் வராது, இங்கேயே கிடைத்துவிடும். காடு என்று வெளியே திரிய வேண்டாம், வீட்டிலேயே அறத்துடன் வாழ்ந்தால் அனைத்து சிறப்புகளையும் பெறலாம் என்பதாகும். இல்வாழ்க்கையை ஒருவன் அறத்தின் வழி செய்தால் துறவிற்கு மற்ற ஆசிரமத்திற்கு போக வேண்டியதில்லை, வனமோ துறவரமோ போக வேண்டியதில்லை. இதிலே நீ பூர்ணமடையலாம். முயற்சிக்கும் துறவி வானப்பிரஸ்தன் அவர்களை விட இவனுக்கு அனுபவம், பக்குவம், புகழ், மறுபயன், சொர்க்கம் என அனைத்தும் கிடைக்கும் என்று விளக்குகிறார் திருவள்ளுவர் இக்குறளில். நன்றி, வணக்கம்.